மீன் மல்லி கிரே டேஸ்ட்டாக இருக்குது. ஜிஞ்சர் கொஞ்சம், நாலு முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு மல்லி, நாட்டு மல்லி, மல்லி இலை கொஞ்சம், மூணு பச்சை மிளகா, புதினா இலை கொஞ்சம், தயிர் ரெண்டு ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். நம்ம அரைச்ச அந்த கிரேவியை ஊற்றணும். லைட்டாக திக்காக இருக்கா பிடிக்காம பிச்சுக்கிட்டு வர மாதிரி இருக்குது. அரிசி மாவு கொஞ்சம் மேலே தூவணும்.
Start.
நல்லா பரட்டி விட்டு ஒரு அரை அரை மணி நேரம் ஒன் ஹவர் வந்து நல்லா பிரிட்ஜில் தூக்கி உள்ளே வச்சிடணும்.
அப்படியே மேலே காட்டவா?
அவ்வளோ நல்லா வெந்துருச்சு, எடுத்துட வேண்டியதான்.